இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு.
இயேசு ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது பாவிகளை அன்பு செய்து அவர்களுடைய மனமாற்றத்திலே மகிழ்ச்சி கொண்டு அவர்களை உம்முடைய மக்களாக நீர் மாற்றினீர். இதோ பல வேளைகளிலே நாங்கள் உம்மை விட்டு சென்றாலும் நீர் எங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. உமது அன்பையும் இரக்கத்தையும் பொழிந்து எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து நாங்கள் உம்முடைய அன்பு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய வரத்தை கொடுத்து வழிநடத்தி கொண்டு வருகிறீர். நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களுக்காகவும் நீர் எங்களோடு இருந்து வழிநடத்துகின்ற கிருபைக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு சவுல் இஸ்ரவேலின் அரசராக தேர்ந்தெடுத்துக் கொள்ளப்பட்டார் என்பதை விளக்குகிறது. சாமுவேல் இறைவாக்கினர் ஆண்டவரின் அருளால் சவுலை அரசனாக தேர்ந்தெடுக்கிறார். இறைவன் இஸ்ரவேல் மக்களோடு எப்போதும் இருந்தார். அவருடைய அருளிலே இஸ்ரவேல் மக்கள் வாழ்ந்தார்கள். இயேசு ஆண்டவரே, நற்செய்தி வாசகத்திலே நீர் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறீர் எவ்வாறு நீர் பாவிகளை அழைக்க வந்தீர் என்றும், மருத்துவர் நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே என்றும், நீதிமான்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று தெல்லம் தெளிவாக கூறுகிறீர். பரிசேயர்கள் உம்மை பார்த்து குற்றம் கண்டுபிடித்தாலும் நீர் மக்களின் மனமாற்றத்தில் உம்மையே ஈடுபடுத்தி பல பாவிகளை உம் பாதத்திலே கொண்டு வந்து இறைவன் பால் சேர்த்தீர். இதோ இந்த உலகத்திலே இப்போது மனமாற்றத்திற்காக இயங்குகின்ற மக்களையும் நல்வழிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிற மக்களையும் உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் இவர்களையெல்லாம் நிறைவாக ஆசீர்வதித்து இவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக நலன்களை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலே ஆண்டவரை நோக்கி உலகில் உள்ள அனைத்து நாடுகளுக்காக ஜெபிப்போம்.
உலகிலே போர்கள் நிறுத்தப்படவும், ஒருவரை ஒருவர் மதித்து வாழவும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழவும், ஆண்டவரின் அன்பை மக்கள் உணர்ந்து அந்த அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிற மக்களாக இருக்க வேண்டிய அருளை இறைவன் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். இறைவா, இந்த ஆராதனை வழியாக எத்தனையோ அற்புதங்களை செய்கிறீர். உடல் நோயால் வருந்துகிற மக்களுக்கு உமது அருளால் சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.